செல்லும் பாதையில். நீ முக்கியம் என்று நினைக்கும் யாரோ ஒருவருக்கு வேறு யாரோ ஒருவர் முக்கியம் என தெரியும் பொழுது வலிக்கத்தான் செய்யும். அது வலி அல்ல, உன் வாழ்விற்கான வழி என்பதை உணர். இருவருக்கு இடையில் மூன்றாம் நபர் நுழையாத வரை எந்த ஒரு உறவும் நலமாகவே இருக்கும். சில நிகழ்வுகள் நடந்தால் எதனால் யாரால் என்று யோசிக்காதே, எல்லாம் காலத்தின் முன்னேற்பாடுகள். வெறும் வரமும் சாபமும் தான் வாழ்வை தீர்மானிக்கின்றது என்றால் எல்லோரும் வனம் நோக்கி பயணம் செய்ய வேண்டியதுதான். பழி பாவங்களுக்கு அஞ்சாதே, உனக்கான அறத்தை காக்க எவரையும் எதிர்த்து நில். முடிவெடுத்த பிறகு விளைவுகளை பற்றி யோசிக்காதே. இங்கு எல்லோருக்கும் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கும். என்ன நடந்தாலும் பூமி தன் சுழற்சியை நிறுத்தாது. சிலரை காக்க நினைக்காதே, அவர்களின் சொந்த எண்ணமே அவர்களுக்கு எதிராக இருக்கும் பொழுது உன்னால் என்ன செய்ய முடியும்? யாரையும் கண்காணிக்கவோ கட்டுப்படுத்தவோ நினைக்காதே. நினைத்தால் தேவையற்ற மன அழுத்தமே உன் அகத்தை சூழும். சிலரின் வாழ்வை மாற்ற நினைக்காதே, உனக்கு ஏமாற்றமே மிஞ்சும். அளவுக்கு மீறிய அன்பு வைத்தால் இறுதியில் நீ கோமாளியாவாய். வினை புரிய வேண்டிய காலம் இது, யாருக்கும் விளக்கங்கள் கொடுக்காதே. வெறும் பார்வையாளனாய் இருந்துவிட்டு போ. நன்றிகள்.